Warren Buffett சொல்லப்படுற ஜூஜன்வாலா நிறைய ஏர்லைன் கொலாப்ஸை பார்த்துருப்பாரு, பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரியா? இது உங்களுக்கு தெரியும். இது வந்து ஃபேர் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். ஏன்னா ஃபியூல் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம வந்து டிக்கெட் காஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் இப்போ ஏர்போர்ட் சார்ஜஸ், இது மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து பல பெரிய விமான நிறுவனங்களை காணா போக வச்சிருச்சு. ஆனாலுமே இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு இப்போதைக்கு ஒரு ஏர்லைன் தேவையா அப்படின்னும் போது அவர் சொல்கிறாரு, நான் நம்புகிறேன் உலகத்தோட fastest growing aviation market India தான். சரியா? அதனால் இந்த பிராண்ட் நியூ கரியரை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என்னோட முதல் பிளானே எப்படின்னா, இருக்கிறதுலையே உடச்சி கொடுக்க போகிறேன். அது வந்து லோ ஃபேரில் தான் கொடுக்க போகிறேன். சரியா? ஏதாவது நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்ற ஒரு டயலாக்கோட இதை பற்றி அவர் பேசியிருக்காரு.